எங்கண்ட தமிழ் சனம் வந்து இந்த ஐபிசி தமிழை புறக்கணிக்கணும், இந்த ரீச்சாவை புறக்கணிக்கணும். இவங்க வெள் எங்கண்ட தலைவட்ட ஆசையே கொண்டு வந்து ரீச்சாண்டு போட்டுட்டு ஐபிசி தமிழ், அது பிறகு என்ன சாமான் என்னோட காசு கொடுத்து வேண்டி நம் லங்காசிரி எல்லாத்தையும் காசு கொடுத்து வேண்டி தமிழரை பே காட்டுறடா. நாங்களும் அப்படி ராஜாக்கள் மாதிரி வளர்ந்து பழகிட்டோம். அந்த கூட்டத்திலேயும் ஒரு ஆள் தான் நான். அதை இப்போ உனக்கு விருப்பமோ திருப்பி ஆயுதம் எடுத்து போராட, உங்களுக்கு விருப்பமோ திருப்பி புள்ள செ செல் வந்து இதில் விழ இல்லை தானே. அப்போ கருப்பாக பயங்கரமாக இருக்கும் அல்லது பயங்கரமாக கருப்பாக இருக்கும். அப்படியானதுகள்லாம் இங்கே பார்லிமெண்ட்டில் போயிருக்கு. ஒன்றில் நடந்து போய் விழுந்துருமோ இல்லை விழுந்துட்டு நடந்து போமோன்னு தெரியாது. அது பிறகு நானாவே ரிசைன் பண்ணிடுவேன். ஒரு வருஷத்துக்குள்ள நானாவே ரிசைன் பண்ணிடுவேன். வீடு யாழ்ப்பாணத்தில் இல்லை, இலங்கையிலே வீடு இல்லை. வெளிநாட்டில் இருக்கிறாக்கள் சுதந்திரமாக இங்கே வரையலுமா வரையலாதா? வெளிநாட்டில் இருக்கிறாக்கள் சுதந்திரமாக முதலீடு செய்யலாமா இல்லையா? வந்து டாக்டர்ஸ் மாதிரி மீட் பண்ணுறதுல வந்து ஆடிக்கூழை பற்றி காய்ச்சி கொண்டிருக்கோம். இன்றைய நாளில் எங்களுடைய தமிழர் பண்பாடான ஆடிக்கூழ் காய்ச்சுகின்ற நாளாகும். அடிக்கணும் செருப்பால்.
சார், ஒரு வைத்தியராக போய் ஒரு அரசியல்வாதியை யாழ்ப்பாணத்துக்கு திரும்ப வந்திருக்கீங்க. உங்களோட மனநிலை எப்படி இருக்குது? மக்களோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்குது? மக்கள் எப்படி உங்களை அணுகினோம் இப்போ?
உண்மையாக கவலை ராசா. எனக்கு என்னோட அப்பா எனக்கு சொன்னது நீ டாக்டராக வரணும். அப்பா சொல்லிட்டு தானே அரசியல் வேறு வைத்தியர் வரணும். ஆனால் ஓலையில் வரைக்கும் நான் லோ படிக்க ஆசைப்பட்டு வந்தேன். இப்போ இல்லைன்னு சொல்கிறேன் லோ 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 லோன்னு தெரியாது. ஆனால் பிறகு அப்பா மெடிசன் படிக்கிறதுல போனான். நன்மை ஒரு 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 டாக்டராக வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் இதாக டிரெக்டராக வந்து ஹாஸ்பிட்டலில் வடிவாக கட்டி எழுப்பி இந்த டாக்டர் இருக்கைகள் தான் இந்த ஹாஸ்பிட்டல் இப்படி இருந்தாங்க அப்படி தான் ஆசைப்பட்டேன். இப்போ கடைசி இந்த இந்த டாக்டர் இருக்கைக்கு தான் இந்த இப்படி நாடு இப்படி இருக்குன்றதுக்கு நமக்கு மாற்றி விட்டாங்க. வாங்க சும்மா இருந்தாலும் என்ன இவங்களே மாற்றி விட்டாங்க. எனக்கு கவலை. பட் அந்த பொறுப்பை தான் இவை இல்லாமல் டைம் தந்த பிறகு நான் அதை வடிவாக செய்வேன். அது முக்கியமாக நான் சொல்கிறேன், நான் ஒரு அரசியல்வாதியாக வந்த பிறகு நான் என்ன பார்க்குறதுக்கு ஒரு டைமோ இல்லாட்டி பத்து தரம் அப்பாயின்மெண்ட் எனக்கு எந்த ஆஃபீஸில் அப்பாயின்மெண்ட் டைம் இருக்காது. இதே ஃபோன் நம்பர் தான் வேலை செய்யும். இதே மாதிரி கால் பண்ணி கதைக்கலாம். பிரச்சனை நான் இல்லை இதெல்லாம் பிரித்து விடுவேன். ஒவ்வொரு ஒரு ஏரியாவுக்கும் பிரித்து விடுவேன். எல்லாரோடையும் கதைப்பேன். இந்த ஃபோன் எடுத்துட்டார் நான் தெரியும். இப்போ அங்கே மற்ற ரெண்டு ஃபோனும் சைலண்டில் கிடக்குது. அது கிட்டத்தட்ட ஒவ்வொரு ரெண்டு வாட்ஸ்அப், நாலு WhatsApp, normal messages, normal call எல்லாம் ஃபுல்லாக நிரம்பி இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் எடுத்து கொண்டு
இப்போ நீங்கள் வைத்தியசாலையில் இந்த குவார்ட்டர்ஸில் இருக்கிறதுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இன்றைக்கு தெரியலையா?
இது வரைக்கும் அப்போ எனக்கு அப்படி எழும்ப சொல்லி ஒரு இது மூன்றும் இல்லை வாசம். அது நான் மூன்று மாதம் உங்களுக்கு அடிப்படையாக தெரியும். நான் ஒரு ஆள் வீட்டு வீடு வந்து வாடகைக்கு வந்தால் மூன்று மாதம் அந்த வீட்டை விட்டு எழுப்பல. அது அடிப்படை மனித உரிமை. எழுப்பி விட்டால் நான் இங்கே ரோட்டில் வந்திருக்கிறது, யாழ்ப்பாணத்தில் வந்திருக்கேன்னா நான் ரோட்டில் எனக்கு சொந்த வீடு இருந்தால் கூட சொல்லலாம். இவர் நீங்கள் வேணுமென்று பிடிச்சி வச்சிருக்காங்க. எனக்கு இருக்கிறது இடம் இல்லை. அம்மா யாழ்ப்பாணத்தில் போய் தெல்லிப்பள்ளியில் பாருங்க, அந்த வீடு ஃபுல்லாக தரமட்டமாக்கியாச்சு. பெரிய விளான் சந்தையில் போய் டாக்டரை வீடுன்னு கேட்டுவாங்க, ஒரு பழைய தரமட்டமான இடத்தை காட்டுவாங்க. எனக்கு வீடு யாழ்ப்பாணத்தில் இல்லை, இலங்கையிலேயே வீடு இல்லை. எந்த சொத் எந்த பேரில் இருக்கிறது முப்பதாறு பிறப்பு காணியும், அதோட இன்னொரு பத்து பிறப்பு காணியும். வீடு எங்கேயும் இருக்குன்ட்டு யாராவது வந்து யாரோ கிட்ட எழுதியிருந்தாங்க முப்பத்தேழு லட்சம் பேருக்கு வந்திருக்கண்டு அவர் தேடி பிடிச்சி அவர்கிட்ட முப்பத்தேழு லட்சத்தையும் வேண்டிட்டா சரி. அது மாதிரி வீடு இருக்கண்டு எங்கேயாவது கிடந்தா அந்த வீட்டை காட்டினா அந்த வீடு எனக்கு டீலோக்கே தானே. அப்படி ஏதாவது வீட்டை காட்டுங்க, இந்தியோ இந்த மனுஷின்டையோ பக்கத்து வீட்டு அண்டின்ற பேரில் இவற்றையோ அப்படின்றது ஒரு வீட்டை காட்டுங்க. நல்ல பெரிய வீட்டை பார்த்து காட்டுங்க, அந்த வீடு எனக்கு முடிஞ்ச வேலை. நல்ல பெரிய வீட்டை உங்க கேட்க சோட்டா பார்த்து காட்டின்னு போவோம்.
சார், இந்த யுத்தத்துக்கு பிறகு அரசியலில் எவ்வளோ மாற்றங்கள் வந்திருக்கு. இப்போ தமிழ் மக்களுக்கு இல்லை, எவ்வளோ பேர் மாறி மாறி வந்தாலும் தமிழ் மக்களுக்கு எந்த விதமான ஒரு தீர்வும் கிடைக்கல.
ஒரு மாற்றம் வரையில கேவலமாக போயிருக்கு வடிவத்தில். அதை மாதிரி இருக்கணும். அதை காசெல்லாம் வேண்டி கொண்டு நாங்கள் எல்லாம் இப்படி தானே சொன்னோம், நாங்கள் இயக்க பாதிக்கப்பட்ட எல்லாருக்கும் உதவி செய்ய போகிறோம். என்ன என்ன மாதிரியா சொன்னவ நான் சொல்கிறேன். நான் பார்லிமெண்ட்டுக்கு போய் ஒரு ஒன் இயருக்குள்ளே எங்கள்ட போராட்ட வரலாற்றில் இணைஞ்சிருக்கிற ஒரு போராளியாவது கவலைப்பட்டு வீடியோ எடுத்து போட்டா எனக்கு வாழ்வாதாரம் இல்லைன்னு, அது பிறகு நானாவே ரிசைன் பண்ணிடுவேன். ஒரு வருஷத்துக்குள்ளே நானாவே ரிசைன் பண்ணிடுவேன். சரி தானே? அதை அவையே ஃபுல்லாக ஒரு டேட்டா பேஸ் எடுத்து யார் யார் பாதிக்கப்பட்டவை, அதுக்கு இப்போ இருக்கிற வருமானம் என்ன, கால் இல்லாதாக்கள் யார், கை இல்லாதாக்கள் யார், வருமானம் இல்லாதாக்கள், தனி குடும்பம் உள்ளாக்கள் யார், ஃபுல் டீட்டெயிலும் எடுத்து அவையில் ஒவ்வொருத்தர் வீட்டையும் போய் என்னோட காசுல தானே ராசா வெளிநாட்டில் இருக்கிற ஆக்கள்கிட்ட ஒவ்வொரு ஒரு குடும்பத்தையும் ஒவ்வொரு ஒரு குடும்பத்தையும் நான் விடுவேன். நீங்கள் இந்த குடும்பத்தை பார்த்துக்கொள்ளுவோம், நீங்கள் இந்த குடும்பம் அது டேட்டா பேஸ் வந்து மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கும். அவ இவ்வளோ காசு அனுப்பினோம், இவ இவ்வளோ காசு படிக்கிறது செலவழிக்கணும், இவ யார் இதில் வேண்டின காசை தண்ணி அடிக்கணும், வேண்ட கணவர்கிட்ட யார் காசு வேண்டினோம், எல்லா ஃபுல்லாக டீட்டெயிலும். சில போராளின்னு சொல்லி போட்டு சில பேர் கூட காசு அனுப்பி கொண்டு இருக்காங்க. இங்கே என்ன நடக்குன்னு எனக்கு தெரியாது.
தெரியாது.
இப்போ எனக்கு ஒரு ஆள் ஒரு லட்சம் ரூபா போட்டால் என்ன நடக்குன்னு எனக்கு தெரியாது. இப்போ நினச்சி போடுறது நான் ஏதோ போராட்டத்துக்கு அரசியல் மாற்றத்துக்கு அந்த காசை பாவிக்க போகிறேன். இந்த சப்பாத்து மாதிரி தான் வேண்டி கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஆறு மாதம் ஆறு மாதம் கூட இப்போ நான் அந்த காசுலேருந்து சப்பாத்து வேணா அந்த ஒரு அக்கானே போட்டுருக்கேன்னா, தம்பி நான் ஆஸ்திரேலியாவில் பஸ் ஓடி அனுப்பி இந்த காசு ஒன்றாங்க அனுப்புகிறேன்னு சொல்லி அந்த காசில் கொண்டு நான் சப்பாத்து வாங்கி போட்டு இங்கே அந்த டீஷர்ட் இவ்வளோ பழசம் சரி அப்படி அப்படி சப்பாத்தையும் வாங்கி போட்டு அப்படி அலைகிறாள் நான் இல்லை. எனக்கு சாதாரணமாக சம்பளம் தரும். இன்றைக்கு கூட கவர்மெண்ட் ஜொப்பை என்ன விட்டால் இங்கே ப்ரைவேட் கம்பெனியில் வந்து என்னோட அம்பாசிடராக வச்சுருப்பாங்க. வடிவாக சொல்கிறேன்டா, ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் பிஎம்பி எக்ஸாம் எடுத்துட்டேன், மாஸ்டர்ஸ் இன் ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் இருக்குது. லிங்க்டின்ல நீ போய் பார், ஒரு பிஎம்பி எடுத்த சர்டிஃபிகேஷன் உள்ள ஆட்களுக்கு வந்து எவ்வளோ சேலரி வந்து four hundred thousand U S dollars maximum salary. அதில் நாற்பது வீதத்தை வெட்டு டேக்ஸுக்கு, மிச்சம் எவ்வளோ இருநூற்றறுபது வரும். நான் லண்டனில் போய் சிம்பிளாக இருக்கலாம் தானே. நான் பார்த்து கொண்டு வெளிநாட்டில் இருக்க பார்த்துருக்கிற எல்லாருக்குமே விளாங்க ஒரு பிஎம்பி ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ப்ரொஃபஷனலுக்கு வெளிநாட்டில் இப்போ இவன் எங்கள்ட ஹெல்த் சிஸ்டத்தில் கூட ஒரு பிஎம்பி சர்டிஃபைட் ப்ரொஜெக்ட் மேனேஜர் இல்லை. சரிதான். நான் நான் வேறு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா சம்பளத்துக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம் ரூபா, அதோட ஒன்று எழுபத்தி ரெண்டு ஆக்கினாங்க. திருப்பி எண்பத்தொம்பது எனக்கு ஓவர் டைம் அதையும் வெட்டி வச்சிருக்காங்க. ஓவர் டைம் தராமல் வச்சிருவாங்க விட்டுருக்கேன் நான். இந்த சேலரியை தராமல் விட்டுருக்காங்க. இந்த ஆறு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி அஞ்சூறுரூவா இந்த ரீஃபண்டை தராமல் வச்சிருக்காங்க. அதை கிட்ட போட்டேன்றாங்க. அது போய் பார்க்கல. பிஓசியில் பிஓசியில் மைனஸில் இருந்தேன். இப்போ நான் காட்டினேன் தானே உங்களுக்கு, இந்த பேங்கில் பிஓசியில் மைனஸில் இருந்தேன்னு சொல்லி அந்த ஆறு முப்பத்தெட்டு இப்போ வந்திருக்கு. இப்போ இந்த ஐடியா அடித்து பார்க்கலாம் ஒவ்வொரு பேங்க்லையும் எவ்வளோ காசு வச்சிருக்காங்க. நீங்கள் போ ஸ்ரீ போடுங்க, இவ்வளோ காசு இருக்கான்னு சொல்லி.
கட்சியினுடைய பேர் ஏதாவது யோசிச்சு வச்சிருக்கீங்களா?
முக்கியமாக அப்படி முஸ்லீம் கட்சி தமிழ் கட்சி அப்படி அண்டு இல்லாமல் இனப்பதம் இல்லாமல் ஒரு ஐக்கிய இலங்கைக்குள்ள இப்போ நாங்கள் ஒரு நாள் இப்போ இப்போ உனக்கு விருப்பமோ திருப்பி ஆயுதம் எடுத்து போராட, உங்களுக்கு விருப்பமோ திருப்பி புள்ள செ செல் வந்து இதில் விழ இல்லை தானே. அப்போ திருப்பி உங்களுக்கு விருப்பமோ கடை எல்லாத்தையும் அடைச்சி உடைச்சி ஆர்ப்பாட்டம் செய்ய விருப்பமோ இல்லை தானே. ஆனால் அதுக்காண்டி நாங்கள் திருப்பவும் என்ன செய்யலாது, தீர்வு வரும் தீர்வு வரும் வந்து தைப்பொங்கலுக்கு பானையை கழுவி கொண்டு இருக்கலாது.
நாங்கள் எங்களோட மூளையை பாவிச்சு அடிபட்டு, அதாவது அடிபட்டன்னு எனக்கு மகாத்மா காந்தி அடிபட்ட மாதிரி, அல்லது வந்து நாங்கள் ஒரு அகிம் எங்களோட மூளையை பாவிச்சு லொக் பண்ணி நாங்கள் தீர்வு எடுப்போம். அவ்வளோதான் சொல்கிறேன். அதுக்கு படிச்சாக்களை கொண்டு ஒரு ஒரு இதொண்ட எடுப்பேன். இப்போ எனக்கு சுவர் இல்லை. இப்போ நான் ஒரு ஆளை கூட்டி கொண்டு போய் எம்பி ஆக்கிட்டு வந்து பையன் ஒரு ஆள் அவர் வந்து நாளை காசை வேண்டி கொண்டு மற்ற பக்கம் மாறிட்டாருந்தா எல்லாம் போயிடும்.
எல்லாம் போயிடும்.
அதால் இப்போ எனக்கு அடுத்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரைக்கும் நான் இப்போ செய்து கொண்டிருக்கிறது அரசியலை படிக்கிறதும் புத்தகங்கள் எடுத்து வாசிங்க. எம்பிபிஎஸ் படிச்சடா, எல்எல்எம் எல்எல்பி படிச்சு, மாஸ்டர்ஸ் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் படிச்சு, அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சு, சிஹெச்ஆர்எம் படிச்சு, அதே பிறகு இப்போ டிபிஏ படிக்க போகிறேன், பிஎஸ்சி படிக்க போகிறேன். அவ்வளோ படிக்கிற எனக்கு வந்து அரசியல் புத்தகம் நாள் எடுத்து வாசிக்கல. இதை சொல்கிறேன், புத்தகம் எடுத்து வாசிக்கலாது, அது அரசியல் இல்லைண்டு. அப்போ நீங்கள் நல்லா அர அரசியல் கூட்டினாங்களும் இப்போ தீர்வை வேண்டியில் வந்திருக்கோம்.
கண்டிப்பா.
நாங்கள் ஒவ்வொரு முறையும் யூடியூப்பை போய் படிக்க தேடிக்கொண்டிருக்கோம், அவர் இருக்கிறாரோ இல்லையோ வந்து.
ம்.
பிறகு துவாராண்டாங்க, திருப்பி இந்தியாவிலே இதை சொன்னாங்க. எங்களோட இனம் அப்படியே போய் கொண்டிருக்கோம். நாங்கள் விளங்க எல்லா நாளைக்கு அதை விட்டுட்டு நாங்கள் இருக்கிற கண்ணுக்கு தெரிகிற ஒரு ஆளை கொண்டு எல்லாத்தையும் மாற்றுவோம் தான் இந்த பொசிஷன்.
எப்ப பதிவு செய்யறது ஐடியா கட்சியில?
இப்போ இப்படி தானே. இப்போ நான் இப்போ அரசியல் கட்சி என்று சொல்லி பதிவு செய்தேன்னு சொன்னால் அந்த விஷயத்தில் தோற்று போடுவேன். எங்கே என் ஹாஸ்பிட்டல் என்னோட வேண்டினது அதெல்லாம் தோற்று போயிடுவேன்.
ஹாஸ்பிட்டல்ல.
நான் ஆட்டோமேட்டிக்காகவே கவர்மெண்ட்லேருந்து வெளியால் வரணும்.
கண்டிப்பா.
முதல்ல அதில் வெல்லுவோம். பார்லிமெண்ட் எலெக்ஷனே கனகாலம் இருக்குது தானே. இது பிரசிடென்ட் எலெக்ஷனில் போய் நான் நிற்கிறதால ஒரு வித்தியாசனம் இல்லை. நீங்கள் சும்மா முக்குத்தனமாக ஓட் போடுறதும் ஒரு ஒரு ஆளோட ஓட்டு, அதை விட அந்த ஓட்டை பாவிச்சு யாராவது ஒருத்தரை நாங்கள் வின் பண்ணி அவரோட ஓப்புனா இதே சுத்தியோட அவற்றை தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இருக்கணும். வடக்கு கிழக்கு மக்களுக்கு நான் என்ன செய்வேன்? வெளிநாட்டில் இருக்கிறார்கள் சுதந்திரமாக இங்கே வரையலுமா வரையிலாதா? வெளிநாட்டில் இருக்கிறார்கள் சுதந்திரமாக முதலீடு செய்யலாமா இல்லையா? எங்களுக்கு பொறுமையை மேம்பாட்டு கழகம் ஒன்று ஒன்று இருந்தது. உங்களுக்கு தெரியும் வரையா, நீங்கள் சின்ன பிள்ளையர். பொறுமையை மேம்பாட்டு கழகம் ஒன்று இருந்தது, எங்களுக்கென்ற ஒரு காவல்துறை இருந்தது, எங்களுக்கு ஒரு நீதிமன்றம் ஒன்று இருந்தது. அப்போ நாங்கள் அது நோக்கி போவோம், காலங்காலமாக அது நோக்கி போவோம். இப்போ இந்த கட் கட்டடிச்சு சொல்லுவாங்க, அப்போ நீ தமிழத்தை கொண்டு வர போகிறாண்டு வடிவாக யோசிக்கணும். நாங்கள் யோசிக்கிறோம், எங்களோட சுய நிர்ணய உரிமையை கேட்போம். அப்போ நான் வெளிநாட்டில் போய் கதைப்போம்.
ம்.
நான் எங்கடாக்கள் இந்தியா போய் அன்றைக்கு வந்து அந்த ஹெல்த் டயலாக்னு சொல்லி டாக்டர்ஸ் மாதிரி மீட் பண்ணுறதுல வந்து ஆடிக்கூழை பற்றி காய்ச்சி கொண்டிருக்கோம். இன்றைய நாளில் எங்களுடைய தமிழர் பண்பாடான ஆடிக்கூழ் காய்ச்சுகின்ற நாளாகும். அடிக்கணும் செருப்பால், அடிக்கணும் செருப்பால். ஸோ அவங்க ஃபோனை பார்த்து கொண்டிருக்காங்க, ஃபேஸ்புக் பார்த்து இந்த ஃபேஸ்புக்கை பார்த்து கொண்டு இருப்பான் நினைக்கிறேன். நான் என்ன போடுறேன், அப்போ நான் இவருக்கு சுட்டுட்டேன், ரைட் ஐயா ஐயாவுக்கு சுட்டுட்டேன். அவங்க சிரிக்கிறாங்க டவுலுக்கு, இவர் எனக்கு பேக் ஸ்டெப் பண்ணிட்டாருன்னு போடுறேன். அப்புறம் எனக்கு வந்து போட்டிருக்கீங்கன்னா இந்த ஐபிசி தமிழ் என்னண்டு போட்டாங்க. ஐபிசி தமிழ் என்னென்னு போட்டிருக்கிறோம். நான் அலையா விருந்தாளி என்றா இதில் காசு வேண்டி கொண்டு இப்படி எழுதுறது எனக்கு பயங்கர க கவலையாக இருக்குடா. எங்கள்கிட்ட தமிழ் சனம் வந்து இந்த ஐபிசி தமிழை புறக்கணிக்கணும், இந்த ரீச்சாவை புறக்கணிக்கணும். இவங்க வெள் எங்கள்கிட்ட தலைவற்ற காசு கொண்டு வந்து ரீச்சாண்டு போட்டுட்டு ஐபிசி தமிழ், அது பிறகு என்ன சாமான் என்னோட காசு கொடுத்து வேண்டி நம்ம லங்காசிரி எல்லாத்தையும் காசு கொடுத்து வேண்டி தமிழரை பே காட்டுறடா. அவையோட காய்ச்சினான் இவையோட காய்ச்சினான், அங்கே வாழ்வெட்டு இங்கே வாழ்வெட்டு, சும்மா தங்கண்ட பேச்சு படிகள்கிட்டயே சொல்றது, நம்ம பிளேட்டை வெட்டி கொண்டு ஓடுங்களாண்டு. பின் அதை போய் பார்லிமெண்ட்ல கதைக்கிறது எனக்கு யாழ்ப்பாணத்தில் எனக்கு பாதுகாப்பு இல்லைன்னா நான் இவ்வளோ நாளும் இப்போ என்ன ஐம்பதாயிரம் பேரை வச்சு கொண்டு திரிகிறேன். அடே எனக்கு ஒரு போலீஸ்காரன் பாதுகாப்பு காட்டு பாப்போம். போலீஸ்காரன் வந்து சொன்னவன் அப்போ உங்களுக்கு பாதுகாப்பு தாரதா வேணாம். நான் சொன்னேன் அந்த ரெண்டு போலீஸ்காரருக்கும் என்ன ரெண்டு பேரை போடுங்கோ, இப்போ இந்த அவன் நாலு பேருக்கு சேர்த்து நான் நாலு பேரை போடுங்கோ, எனக்கு எந்த படிகள் பாதுகாப்பு நான் சொன்னா தெரியாது. நான் போகிற இடம் வார முழுக்கடா எங்கள்ட படிகள் பைக்கில் பின்னால் முன்னால் தெரியாங்க, அண்ணன் உண்டு நடக்கக்கூடாது. அதுதான் எங்களோட தமிழ் நம்மடா. சும்மா ஒரு டாக்டர் எழுதியிருந்தார் தமன்னாக்காண்டி நாங்கள் பனையில் அதெல்லாம் கேவலம். உனக்கு ஒரு டாக்டராக இருந்தோடு த எங்கள்ட தம்பி தங்கச்சியை நாங்கள் ரொசாந்திரன் நினைக்கிறேன், எங்கள்ட தம்ம தங்கி தம்பச்சியை வந்து அப்படி எழுதுறதாடா. ஆ நாங்கள் படம் பார்க்குற எல்லாரும் படம் பார்க்கறது தானே. இப்போ நாங்கள் எங்களோட சமூகத்தை நாங்கள் தான் கெடுக்கிறோம். எல்லா அரசியல்வாதியும் இங்கே கஞ்சா கடத்துறது. இப்போ சின்ன படிக்கிட்ட சொல்கிறோம், அவங்க கஞ்சா அடிக்கிறாங்க, சமூகம் மாறிட்டு. இப்போ இவங்களுக்கே ஆவா குழு நாய்வால் குழு வந்து எல்லாத்துக்குமே காசை கொடுக்குறது. அவங்களோட சொல்கிற நீ வெட்டு மச்சான் இந்த கடைக்கு வந்து. இப்போ வந்து ஒரு ஒரு நாங்கள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுப்போம். ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு நடக்கும். அது நீ வேண்டா இருந்துட்டோம் கனகாலம் இல்லை, இந்த ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷனோட நடக்கும்.
சார்
அது
சார் மற்றது என்னென்னா, இப்போ நீங்கள் குறிப்பிட்ட சில பேரை நேரடியாக குற்ற குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கீங்க. ஆனால் அந்த நபர்கள் இதுவரையும் எந்த விதமான ஒரு வழக்கும் தாக்கல் செய்யலை, போலீஸில் முறைப்பாடு செய்யலை.
கொண்டு கேட்குறேன், வழக்கு செயல் பண்ணால் வழக்கை தாக்கல் செய்யுங்கோ போலீஸ்.
அதை ஏன் நான் கேட்குறேன், ஏன் அவை அப்படி செய்யலை? நீங்கள் சொல்லியும் அவை ஏன் அப்படி செய்யாமல் இருக்கிறீங்க?
ரைட்டு, ஒன்றும் வேண்டாம். அவைக்கு அது அவை காசு இல்லையோ தெரியலையோ. இப்போ இப்போ காசு எல்லாம் கட் பண்ணி தான் தானே வெளிநாட்டில் ஒரு சனம் அஞ்சு சனம் கொடுக்காது. எனக்கு கிளியராக கால் பண்ணி சொல்லிட்டு ஐயா மேலே கொடுத்த காசு இப்போ கட் பண்ணி போட்டோம் ஜீரோன்னு சொல்லி. நான் எலெக்ஷன் வரைக்கும் கொடுக்க வேண்டாம். எலெக்ஷனுக்கு எந்த நம்பிக்கை இருந்தால் ஒரு இருபது படிச்சாக்கள் மட்டும் இளம் பொடியில் தான் கொண்டு வந்துருக்கிற. முக்கியமாக பார்லிமெண்ட், இப்போ லண்டன் பார்லிமெண்ட், யூகே பார்லிமெண்ட்டை பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு எடுகேட்டட் ஹைலி இன்டலெக்சுவல் ஆக்கள் தான் இருப்பினம். இங்கே இப்போ வெத்தில விற்கிறது, சுருட்டு விற்க விற்கிறது, பார்த்தா முழு கள்ளன் மாதிரி இருக்கும், அப்படியே கரு கருப்பாக பயங்கரமாக இருக்கும், அல்லது பயங்கரமாக கருப்பாக இருக்கும். அப்படியானதுகள்லாம் இங்கே பார்லிமெண்ட்டில் போயிருக்கும். ஒன்றில் நடந்து போய் விழுந்துருமோ இல்லை விழுந்துட்டு நடந்து போமோன்னு தெரியாது. அதை விட்டுட்டு ஒரு நான் நான் சொல்கிறது உனக்கு விளங்குது, உனக்கு நான் சொல்கிற விளங்குது.
ஓ! விளங்கு, விளங்கு. கத் விளங்கு, விளங்கு.
பார்லிமெண்ட்டுக்கு போனால் பயம் இருக்கணும்டா.
ம்.
ரவிராஜன் இருந்தவர் தானே உனக்கு.
ம்.
ரவிராஜனை போய் மைக் எடுக்க மாட்டா, மற்றவர்களுக்கெல்லாம் சரமெல்லாம் நினையும். எங்கண்டையால் போகுதுண்டா அவனை சிரிக்க எடுத்துக்குவான்.
சரி.
ரைட், இவன் இன்றைக்கு எப்படியும் பொத்துவிலேருந்து பொலிகண்டி வரைக்கும் அடுத்தது ஓட போகிறாங்க. அப்போ இவங்க ஓடட்டும்.
ம்.
அப்புறம் வெளியில் வந்து காய்க்கிற சாப்பிடுக்கு முகத்த பாம்பளா முகத்த கறி பொத்துவில் முகத்தை ஒன்று இல்லை ஐயா எங்க பொலிகண்டி நானே ஓய் இப்படி தான் பம்பு. நான் பார்லிமெண்ட்டுக்கு போனான் தானேடா, போய் பார்த்தேன் தானே.
ம்.
அங்கே எல்லாரும் உண்டா சாப்பிட்றோம், உண்டா தானே. இதை மச்சான் சொல்கிறேன், மச்சான் நீ இதை கதை, நான் நான் அப்போ நான் அதை கதைக்கிறேன்னு சொல்லி. அப்போ இந்த அரசியல் அப்படி இருக்காது. இங்கே என்னத்தையோ கதைக்கிறேன், அங்கே வந்து கதைப்பேன். நான் கதைக்கிறதுக்கு முன்னா ஃபேஸ்புக்கில் போடுவேன், நாளைக்கு பார்லிமெண்ட்டில் இருக்கு அடியண்டு கதைச்சா அப்புறம் வந்து சொல்லுவேன். ஏன்டா எல்லாரும் சொல்கிறேன் ஃபேஸ்புக்கில் போடுறேன் ஃபேஸ்புக்கில் போடுறேன். அப்போ என்னதுக்கு நீங்கள் ஃபேஸ்புக்கை பார்த்து கொண்டுருக்கீங்க, பேப்பரை பண்ணி பார்த்து கொண்டு எண்பத்தெட்டாயிரம் எண்பத்தி ரெண்டாயிரம் பேர் என் ஃபேஸ்புக்கை பார்க்குறோம்டா. அது மீடியா மார்க்கெட்டிங்கடா. அந்த யூடியூப்பை நீங்கள் கேட்க பண்ணவே நான் சொல்கிறேன். யூடியூபர் சொல்கிறது இவன் நினைக்கிறது வேலை வெட்டி இல்லாமல் தெரியுறாண்டு அவனுகள் தான் இப்போ எல்லா மாற்றத்தையுமே உண்டாக்கி வச்சிருக்கிறாங்க.
கண்டிப்பா.
சரிதானே? இப்போ உதாரணம் சொல்கிறேன், எங்கண்ட ஆட்கள் யோசிக்கிறேன்னா இப்போ கூட ஃபிஃப்டி இயர்ஸ் பேக்கில் தான் இருக்கிறேன் நாங்கள். இப்போ நீ எலான் மஸ்க பேர் அவன் எக்ஸேன் ட்விட்டரேன் காசு கொடுத்து வேண்டவன் சொல்ற.
ம்.
அப்போ சொல்கிறான் நீ அவ எலான் மஸ்க் மண்டையில் சரக்கு இல்லை அவன் மீடியா வேண்டி வச்சிருக்கான், எனது யூடியூப்பை வேண்டி வேண்டாம், அவன் ஃபேஸ்புக்கை வேண்டி வேண்ட போகிறான்டாப்பா.
ம்.
அதை மிட்ட மிட்டாண்டு மாற்றிட்டாங்க.
ஆ.
அது பிறகு வாட்ஸ்அப்பை வேண்டிக்கான். அது வந்து மீடியா மார்க்கெட்டிங். அது எங்கண்ட கிளாடுகளுக்கு அது தெரியாதானே. இங்கே கரும்பு தோட்டம் வளர்க்கலாம், எங்கே எனக்கு தெரிஞ்சதா சொல்லுங்கடா. எனக்கு கிழங்கு கிடக்கு, இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா சோழி இல்லை, அதுக்கு மோடி வந்து நிற்பான்.
இல்ல, நேற்று தினம் தான் அந்த இதை பார்த்தேன். அந்த கரும்பு தொழிற்சாலை கிளிநொச்சியில வைத்தியசாலையில ஊழல்
ஓ சரி, கரும்பு தோட்டம் செய்கிற பிரச்சனை இல்லை. இல்லை நல்ல நல்ல கரும்பு தோட்டம் பிரச்சனை இல்லை. எத்தனை பேருக்கு வேலை கொடுத்துருங்க, எவ்வளோ சம்பளப்படி கொடுத்துருங்க, உங்களுக்கு எவ்வளோ வருமானம் வருது, எவ்வளோ போகுது, ஏழு மண்டா போட சொல்லுங்க அப்போ. ஆனால் நான் ஒரு கம்பெனி வச்சிருந்தா எந்த வெப்சைட்டில் இருக்கும் இந்த மாத வருமானம். இப்போ உதாரணத்துக்கு ஒலிம்பிக்கை போய் பேர் ஒலிம்பிக்கு வந்து ஒரு பட்ஜெட் ப்ரொபோசல் எழுதுவாங்க. அதில் அவங்க அந்த ஃபினான்ஷியல் டாக்குமெண்ட் போடுவாங்க. இவ்வளவு மில்லியன் வந்திருக்கு, அது இவ்வளோ மில்லியன் டேக்ஸாக பே பண்ணியிருக்கிறோம், இவ்வளோ மில் மிச்ச மில்லியன் இவ்வளோ டைம் நாங்கள் ஒலிம்பிக்கில் கொண்டு போய் அடுத்த ஒலிம்பிக்கு பாவிக்க போகிறோம். அது நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் வச்சுக்கொள்வோமே. ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் சொன்னால் நீங்கள் இங்கே டேக்ஸ் கட்டுறது ரெண்டரை லட்சத்துக்கு மாமி பிள்ளைக்கு லண்டன் லண்டன் இருக்கிறது இருபத்தஞ்சு கோடி மச்சான். நான் அப்படி செய்ய மாட்டேன். இப்போ சில பேர் கேட்கணும், உங்கள்கிட்ட எவ்வளோ காசு இருக்குது, நீங்கள் ஒருக்கா போய் செக் பண்ணி கொண்டு வந்து எண்பத்தாறு பதினெட்டு சைபர் முப்பத்தி ரெண்டு தொண்ணூத்தஞ்சு பி பி ஓ பிஓசி ஒரு ஒருத்தனை சொல்ல சொல்கிற ஒரு அரசியல்வாதியை ஒன்றும் வேண்டாம்.
ஏற்கனவே சொல்லிக்கிறீங்க.
உங்கள் குளர்னமே கொஞ்சம் பேர் அதில் யாராவது எல்லா பண்டிகையிலையும் வந்து அந்த கரையில் இருக்க சொல்லு கதிரையில். சரிதானே? நான் இந்த பக்கம் நான் தனியாக இருக்கிறேன். ஏழு மான சொல்லி என்கிட்ட கேட்கல, நான் கேட்கல. நான் கேட்டால் கிளியும் தானே ஏதாவது, அதனால் நான் கேட்கல. இந்த முழு பண்டிகையும் அப்படியே கொண்டு போய் இருத்திட்டு மச்சான் பண்ண மாதிரி நான் இந்த பக்கம் இருக்கிறேன். டிபேட் ஒன்று பண்ணி பார்ப்போம். அப்போ எழும்பி கத்தட்டு நான் மெல்லமாக கதைக்கிறேன்.
இல்ல, நீங்கள் இப்போ கிளறி விட்டது ஒவ்வொரு உண்மைகளா அதுவா வந்து கொண்டே இருக்குது.
ஓ இல்லாடி நீ ஏன் இப்போ வந்து நிற்கிற இதில்?
அதான்
நானும் போய் சொல்கிறேன் பையன், நாளைக்கு பறக்கும் தட்டு வருதுண்டு நீ அடிப்பியோ இல்லையோ எனக்கு சரிதானே? நானும் பறக்கும் தட்டு வருது வேணுங்கள் அப்படி தான் சொல்லி கொண்டிருக்காள். பார்லிமெண்ட்ல போய் கதைத்தோம், அங்கே நாங்கள் அடித்து அடியில் அவர்கள் வெறுண்டாங்கன்னா அவனால் இதான பழசு. இது ஒரு இங்கிலீஷ் தெரியாடா, அம்மா அப்பாவுக்கு கூட இங்கிலீஷ் தெரியாது, ஒரு சிங்களம் தெரியாது, ஒரு ஆணியும் இல்லை. நான் டீச்சராக இருந்தேன் போட்டு போய் பார்லிமெண்ட்ல போயிருந்தோண்டு இந்த முறை ஓட் வந்து ஒரு சனம் போடாது. அந்த ஒரு சனம் இவைக்கு திருப்பி இருக்கிற அந்த விழாலம் பார்லிமெண்ட் இருக்கிற இருக்கிற வாக்கள் இவைக்கு ஒரு சனம் ஓட் போட்டா அந்த சனம் தங்களை தாங்களே சா சா கொள்றதுக்கு சமம். அதை வடிவ வழங்கி கொள்ளும். ஏனண்டா
மற்றது இன்னொன்று, இந்த மட்டக்களப்பில் ஒரு சின்ன பிள்ளைக்கு ஒரு செய்ய வேண்டிய அந்த கிட்னியை மாத்தாம வேற இடத்த வெட்டி அதுவும் உயிரிழந்த சந்த சம்பந்தம் என்ன எனக்கு கோல் பண்ணி கதைச்சு மட்டக்களப்புல இருந்து.
புரிஞ்சுதா? பார்த்தனா பார்த்தேன் பார்த்தனா பார்த்தனா எனி எனி அப்போ எனி பிரச்சனை இருக்கு. அப்போ இவ்வளோ காலம் டாக்டர் ஐயா பல விட்டுட்டாருன்னு போட்டு இப்போ அமெரிக்கில் சனம்.
ம்.